ஸோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இஸ்மான். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Village Food Area. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கே போக போகிறோம்னா, அதாவது நம்ம வந்து தேன்கனி கோட்டை தர்காவுக்கு போனோம். அதுக்கப்புறம் இன்னொரு தர்காவுக்கு போனோம். இப்போ சமீபத்தில் கூட நம்ம சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற தொப்பு தர்கான்னு போனோம். பட் வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியலை அங்கே வந்து, சரிங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு ஃபேமஸான ஒரு தர்காவுக்கு போய் தான் போக போகிறோம். அதோடைய விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா, குளிப்பட்டி சர்க்கரை பாபா அப்படின்றது ஒரு தர்கா. அந்த தர்காவில் தான் நம்ம இன்றைக்கி வந்து போக போகிறோம். ஸோ நம்ம ஆன் the வேல இருக்கிறோம், ஹைவேல இருக்கிறோம், சரிங்களா? நம்ம வந்து அது போய் இன்றைக்கி என்னென்னா, நம்மளுடைய பிரதர் வந்து இன்றைக்கி வந்து ஒரு கந்தூரி, அதாவது ஆடு அறுத்து ஒரு விழா மாதிரி ஒரு ஆடு அறுத்து சாப்பாடு எல்லாத்துக்குமே கொடுத்து எல்லாமே பண்ணுறாங்க. அதனால் வந்து அதோட விழாக தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த இதில் வந்து அதை தர்காவையும் ப்ளஸ்ஸு வந்து இந்த கந்தூரி சாப்பாடு மக்கள் யார் யார் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையுமே தான் ஒரு ஓரலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்கள் நண்பர்களே, இதுதான் நம்ம சர்க்கரை பாபா குளிப்பட்டி மகான் ஷேக் ஃபரீத் ஒளியுள்ள தர்கா. இந்த தர்கா தான். இதில் வந்து நம்ம உள்ளார போவோம், சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த இடம் தான், இந்த இடம் தான். அதாவது எப்போனா பக்ரீத் முடிஞ்சு ஒரு 6வது நாள் நம்மளுடைய சேனலில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். அது ஒரு பாட்டு கச்சேரி, இன்னிசை கச்சேரின்னு நம்ம போட்டிருப்போம். அதில் யார் வந்து பாடுனாங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 பார்ட்டாக போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு நாள் செகண்ட் நாளும். ஃபஸ்ட்டு நாள் வந்து கென்னடி ஐயா அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. கென்னடி அவங்க வந்து பாடியிருப்பாங்க. ரெண்டாவது வந்து ஏஆர் ரஹ்மான் சாரோடைய அவங்களுடைய தங்கச்சி ரேஹானா அவங்க வந்து பாடியிருப்பாங்க. ஸோ அந்தப்போ வந்து பார்ட் 1 பார்ட் 2 போடுறப்ப இந்த ஏரியாவே ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ பாட்டு கச்சேரி. அங்கே வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடம் தான் மேடை, நடை மேடை மாதிரி. அந்தளவுக்கு அதை தோரணம் பண்ணி நல்லா அழகாக இது ஃபுல்லாக அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ போடுவோம். இந்த இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 10 நாள் 5 நாளில் வந்து பக்ரீத் வருது. பக்ரீத் முடிஞ்சு அடுத்த 6வது நாள் வந்து மறுபடியும் அதே மாதிரி இங்கே வந்து அதுக்குள்ளார பாட்டு கச்சேரிகள் மறுபடியும் வரும். வருஷம் வருஷம் இது நடக்கிறது.
ஸோ பாருங்கள், இதோடைய விலாகு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்படியே நேராக போனால் வந்து ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர் இந்த மாதிரி இது போகலாம். அதே மாதிரி இந்த சைடு போனோம்னா நம்ம வந்து கரூர் போகிற ரூட்டு இது. கரூர், அரவாக்குறிச்சி இந்த மாதிரி போகிற ரூட்டு. ஸோ இங்கே பாருங்கள் நண்பர்களே, இது வந்து ஒரு கிராம பகுதி மாதிரி. ஸோ வந்து அடிக்கடி பஸ் இருக்காது. பட் இருந்தாலும் வந்து இங்கே இருந்து பள்ளவட்டி, கரூர் வழியாக போகக்கூடிய பஸ்ஸு ரூட்டும் இருக்குது. இது போக பழனி, ஒட்டன்சத்திரம் இந்த மாதிரி போகிறதுக்கும் பஸ் ரூட் இங்கே கரெக்டாக எழுதி போட்டிருக்காங்க. கவர்மெண்ட் பஸ்லேருந்து ப்ரைவேட் பஸ் வரைக்கும் எல்லாமே இங்கே அக்யூரேட்டாக எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஹைவேல போகிறவங்க அன்டயத்தில் இந்த சைடு வெளியே இந்த சைடு வர்றவங்களுக்காகவே இங்கே ஒரு உண்டியல் இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த குளிப்பட்டி குருசு இந்த மாதிரி திருவிழா வர்றப்ப இதோடைய செலவுக்காக எடுத்துக்குவாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு உண்டியல் வச்சுருக்காங்க. இந்த உண்டியல் வந்து அன்டயத்தில் இல்லை ஹைவேல போயிட்டுருக்கப்ப உள்ளார வர நேரம் கிடைக்காதவங்க இந்த மாதிரி உண்டியலில் போட்டு போவாங்க. அவங்க தேவைக்கு எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி ஏதாவது செலவுக்காக. பின் சைடு காட்டுற பாருங்க, இங்கே பாருங்க, பூட்டி வச்சுருக்காங்க.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. கோழி நடுவில் நிற்கிது பாரு.
ஸோ நண்பர்களே, இப்போ வந்து நம்ம குளிப்பட்டி தர்காவுக்கு வந்து அதுக்குள்ளார பாத்தியெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு சாப்பாடாக்கி எல்லாத்தையுமே கொடுத்து எல்லாமே நம்ம சாப்பிட்டு முடித்தோம். ஸோ இதோட விலாக் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாமே அப்படியே ஓரலாக எல்லாமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளும் கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமானது நம்ம வில்லேஜ் ஃபுட் ஏரியாவை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye bye.